தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று, நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று அட நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் சொல்லி அழைக்கும் போதே, சொல்லி அழைக்கும் போதே இன உணர்வை ஊட்டுங்கள். சொல்லி அழைக்கும் போதே இன உணர்வை ஊட்டுங்கள். சுவை தமிழ் மொழி இசை யாழினை மீட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று, நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். கலப்படத்தை அறவே கைவிடுங்கள். பிறமொழி கலப்படத்தை அறவே கைவிடுங்கள். பிழையின்றி தமிழையே பேசி பழகுங்கள். பிழையின்றி தமிழையே பேசி பழகுங்கள். அறநூல் திருக்குறளை படித்திட செய்யுங்கள். அறநூல் திருக்குறளை படித்திட செய்யுங்கள். அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முன்னே வையுங்கள். அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முன்னே வையுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று, நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். பெண் முழுமையாய் கல்வியை அளியுங்கள். பிள்ளைக்கு உள்ள உரிமை பெண்ணுக்கும் தாருங்கள். பண்ணில் சிறந்த தமிழ் பண்ணையே பாடுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பிள்ளையாய் வாழுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று, நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர். மழலை மொழி அழகை நஞ்சை கலக்காதீர். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர். மழலை தமிழ் மொழியில் நஞ்சை கலக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த அம்மா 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 எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர். அன்னை தமிழ் மொழிக்கு கேடு விளைக்காதீர். அன்னை தமிழ் மொழிக்கு கேடு விளைக்காதீர். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று, நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள்.